எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. இது சினிமா சம்மந்தப்பட்ட செய்தியை தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம இளைய தளபதியுடைய மகன் ஜேசன் சஞ்சய் டைரக்ஷனில் லைக்கா ப்ரொடக்ஷனில் சந்தீப் கிருஷ்ணன் அவருடைய நடிப்பில் சம்பவம் அப்படிங்கிற படம் வந்து சென்னை சுற்றி வந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா ஜேசன் சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா இளைய தளபதி கூட சின்ன வயசுலேயே வந்து ஒரு பாட்டுக்கெல்லாம் வந்து வந்திருப்பார். அதை தொடர்ந்து அமெரிக்காவில் போய் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்து நடிப்பை பற்றி தரவாக படிச்சுக்கிட்டு தமிழ் சினிமாவில் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள என்ட்ரி ஆகியிருக்காப்புல. என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ஒரு பக்கம் இவருக்கு பாராட்டிருக்கிறாரு, அதை தொடர்ந்து தனுஷ் பாராட்டியிருக்கிறாரு. நிறைய பேர் மோட்டிவேஷன் கொடுத்து நான் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், நீ ப்ரொடக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி கடைசியில் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் பண்ணி இப்போ வந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, வெற்றிகரமாக டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் வந்து ஜேசன் சஞ்சய் வந்து சைன் பண்ணியிருக்கிறாருங்க. அதேன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் டைரக்ஷனில் கதாநாயகனாக நடிக்க போகிறார் அப்படிங்கிற நியூஸ் வெளில வந்துருக்குது. ஸோ இது வந்து சீக்ரெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சங்கீதா, விஜய், தனுஷ் சம்மந்தப்பட்ட சினிமா ஆட்கள் எல்லாரும் வச்சு இந்த படம் பூஜையை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அதோட வீடியோக்கெல்லாம் வந்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தளபதி வந்து நம்மளை விட்டு அரசியலுக்கு போயிட்டாரு, இதுக்கப்புறம் தளபதி இடத்தை யார் பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. தளபதியுடைய சன் வெளில வந்துட்டாப்புல. ஸோ அவரோட நடிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அவரோட நடிப்பு வெளியில் வரப்போகுது. விஜய்க்கு எந்த அளவுக்கு அவரோட ரசிகர்கள் வந்து சப்போர்ட் பண்ணாங்களோ அதே அளவுக்கு வந்து நம்ம ஜேசன் சஞ்சய்க்கும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. சினிமா வட்டாரங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜேசன் சஞ்சய் வந்து அமெரிக்காவில் படிச்சுட்டு வந்திருக்கிறாருங்க, நடிப்பை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவர் நடிக்கக்கூடிய முதல் படமே, அது வந்து தனுஷோடைய டைரக்ஷனில் நடிக்கக்கூடிய முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஆக போகுது அப்படிங்கிற சினிமா வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் ரசிகர்களுக்கு தெரிஞ்சு ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க விஜய் ரசிகர்கள். கூடிய சீக்கிரம் இந்த படம் பூஜை போட்டதுக்கான வீடியோக்கள்லாம் வெளியில் வரும். அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் தெரியும். அது தெரிஞ்ச பிறகு மறுபடியும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ தளபதியோட மகன் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ அதோட எதிர்பார்ப்போட அடுத்த ஒரு சினிமா செய்திகளோட வரும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you.